சொல்லியிருந்தீங்க. ஆனா அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களே முதலமைச்சரிடம் நல்ல சிறப்பா கையாண்டதா அந்த பேட்டியில அவர் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. அவரே பாராட்டினார், மத்திய அமைச்சரே பாராட்டினார். அதை எப்படி பாக்க?
அண்ணே, ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேங்க அண்ணே, ஒரு முதலமைச்சர் வந்து அதிகாரிகள் கொடுக்கிற சர்டிபிகேட்டோ கஷ்டத்துல இருக்கும் பொழுது நம்முடைய உறவினர்கள் வந்து நம்மளை பார்ப்பாங்க. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதுமே அந்த மாண்பு இருக்கு. நாளைக்கு பிரதமர் வந்தாலும் கூட முதல்வரை சந்தித்தா கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, நாங்க கூட இருக்கோம் தான் சொல்லுவார். அதற்காக அந்த சர்டிபிகேட்டோ நாங்க சூப்பரா வேலை செஞ்சுட்டோம், நூறுக்கு நூறு சூப்பர், அப்ப நாங்க இது மாதிரி வேலையை செய்ய மாட்டோம், அடுத்து சென்னை புயல் வந்தால் நீங்க கஷ்டப்படத்தான் போறீங்க. பாத்தீங்கல்ல, ராஜ்நாத் சிங்ஜி அவர் வருவது ஒரு உறவினர் போல இங்கே வந்து கஷ்டமான நேரத்தில் ஆறுதல் சொல்வதற்காக வருவது. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிற இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டியை பார்க்கிறேன் தமிழ்நாட்டில். இந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டியில ஒரு நான்கு அதிகாரிகள் கொடுத்த சர்டிபிகேட்டை தூக்கிட்டு நாங்க சூப்பரா பண்ணிருக்கோம் பாருங்க. கஷ்ட காலத்திலே மத்திய அரசினுடைய பிரதிநிதி ஒரு டெமோக்ராட்டிக் ஃபெடரல் செட்டப்ல ராஜ்நாத் சிங்ஜி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்கண்ணா, பண்ண மாட்டாங்க. இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் பண்ணாத ஆட்சியில் இருக்கிறவங்க. பிரதமரை பொறுத்தவரை பேரிடர் வந்துச்சுன்னா நம்முடைய மந்திரிகள் வரும் பொழுது கஷ்டத்துல ஹெல்ப் பண்றதுக்காகத்தான் வரணும். அவங்க நிச்சயமா சொல்ல மாட்டாங்க நீங்க இதை பண்ணல அதை பண்ணல, அது அதுக்கான வேலை அவர்கள் வேலை கிடையாது. குறை சொல்வது ராஜ்நாத் சிங்ஜி வேலை கிடையாது. அவர்கள் வந்தாங்கன்னா கஷ்டத்துல வந்திருக்கோம், எல்லா உதவியும் செஞ்ச செய்ய வந்திருக்கோம், என்ன வேணும் எங்கிட்ட சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா, அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு ப்ரொபகேண்டா பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக அரசுக்கு ஒரு சர்டிபிகேட் தேவைப்படுது பாருங்க. காட்சிகள் பொய் சொல்லாது, ஊடகங்கள் பொய் சொல்லாது, விஷுவல்ஸ் பொய் சொல்லாது, மக்களுடைய பேட்டி பொய் சொல்லாது. அஞ்சு நாளா தண்ணியில இருந்தவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம், நாங்களும் களத்துல இருந்தோம். இன்னைக்கு சில அமைச்சர்கள் சொல்றாங்க, தங்கம் தென்னரசன் உட்பட சில அமைச்சர்கள் சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க போச்சு? இந்த பேரிடர்ல வீடு வீட்டுக்கு போட்டுல நடந்து கழுத்தளவு தண்ணியிலே ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் போயிருக்கான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலே பழமையான கட்சி. ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட பழமையான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி. தொண்டர்கள் எங்க போயிருந்தாங்க? வீட்டுல ஒளிஞ்சிருந்தாங்க. தலைவர்கள் எங்க போயிருந்தாங்க? ஒரு சிவப்பு கலர் ஜீப்ல அப்படியே அந்த மன்னர்லாம் வந்து நகர்வலம் போவாங்க இல்லைங்களா, தேர் போகும், அந்த மாதிரி தேர்ல போனாங்க. கீழே இறங்குனாங்களா? வீட்டுக்கு போனாங்களா? உட்கார்ந்தாங்களா? உதவி செஞ்சாங்களா? அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வந்து திமுக குற்றம் சுமத்துதுன்னா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது என்ற அர்த்தம்.
மத்திய அரசு
மக்களுக்கு தேவையான இடத்துல நாங்கள் நிற்கின்றோம் என்ற அர்த்தம்.
மத்திய.